வணக்கம் நண்பர்கள், என் சேனலுக்கு வரவேற்கிறோம்.
நன்கு கிழக்கு நோக்கிய வீட்டை நான் உங்களுக்கு கொண்டு வந்துள்ளேன். ஸ்கிப்பிங் செய்யாமல் வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். தரை தளத்தில் வீடு கட்டப்பட்டிருந்தாலும் அதை G+1 அனுமதியுடன் ஒரு வீடாக மாற்ற விரும்பினால் நீங்கள் அதன் மேல் ஒரு தளத்தையும் வைத்திருக்கலாம். ஏனெனில் எங்களுக்கு ஏற்கனவே அனுமதி இருப்பதால் அதற்கு எந்த அனுமதியும் தேவையில்லை. ஆனால் சமீபத்தில் துபாயில் எனக்கு வேலை கிடைத்ததால் இந்த வீட்டை விற்கிறேன். இந்த வேலைக்கு பிறகு நாங்கள் முழு விஷயத்தையும் குடும்பத்துடன் மாற்றுகிறோம். எனவே நான் அதை மிக அவசரமாக விற்கிறேன். பணமும் தேவை, வீடு காரப் ஆக இருக்கும். இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில் கிடைக்கும். விளக்கத்தில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் இன்னும் எங்கள் வலைத்தள இணைப்பின் கீழ் கருத்து பிரிவில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய இணைப்பை கிளிக் செய்யவும். தயவு செய்து எங்கள் வலைத்தளத்திற்கு வந்து எங்களை அழைக்கவும். இருப்பினும் இந்த வாரம் அதை வாங்கியவர்களுக்கு நான் ஒரு நல்ல சலுகையை வழங்குகிறேன். ஏனென்றால் நான் வீடு வாங்கியவர்களுக்கு பதிவு செய்து உங்கள் பெயரில் கொடுப்பேன். ஏனெனில் உங்களிடம் பதிவு கட்டணம் கூட இல்லை. அது மிகவும் தாமதமாகிவிடும். நீங்கள் அனைத்தையும் வைத்திருந்தால் நான் அவற்றை அவசரமாக விற்கிறேன். எனவே உங்கள் பெயரிலும் பதிவு செய்கிறேன். இந்த வீட்டை சுற்றி ஒரு நல்ல வளர்ச்சி இருந்தால் ரிலையன்ஸ் ஸ்மார்ட்ஸ் அல்லது டிமார்ட்ஸ் போன்ற டிமார்ட்கள் போன்ற நிறைய விஷயங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் நாம் கடந்து செல்ல முடியும். அதாவது இவை அனைத்தும் பில் தூரத்தில் உள்ளன. பஸ் நிறுத்தமும் மிக அருகில் உள்ளது மற்றும் சில பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் மிகவும் நெருக்கமாக உள்ளன. எனவே நான் இன்று உங்களுக்காக கொண்டு வந்த வீடுகளுக்கு இப்போதே எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்வதன் மூலம் அறிவிப்பை செயல்படுத்தவும். நான் உருவாக்கும் ஒவ்வொரு வீடியோவும் ஒரு அறிவிப்பை போல உங்களிடம் வரும். மேலும் அனைத்து புதுப்பிப்புகளும் நீங்கள் இழக்காமல் புதுப்பித்த நிலையில் இருக்கும்.